Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப தரமான அஞ்சு கிடாரி கன்றுகள் தாங்க நம்மளுடைய சேனலில் விற்பனைக்காக கொடுத்துருக்கிறாரு. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. கன்றுகள் அஞ்சுமே ரொம்ப ரொம்ப தரமாக நல்ல லட்சணமான கிடாரி கன்றுங்க. வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதேமாதிரி இந்த கச்சப் கிடாரி கன்று பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல பெருங்கூட்டு கிடாரி கன்றாக இருக்குன்னு சொல்லி. இந்த கச்சப் கிடாரி கன்று மட்டும் பதினஞ்சு மாதத்து கிடாரி கன்று. இந்த ஜெர்சி கிடாரி கன்றில் பார்த்தீங்கன்னா எட்டு மாதத்து கிடாரி கன்று, பத்து மாதத்து கிடாரி கன்று, அதே மாதிரி பன்னிரெண்டு மாதத்து கிடாரி கன்று இப்படின்னு சொல்லி மொத்தம் ஜெர்சி கிடாரி கன்று நான்கு கிடாரி கன்று இருக்குது. நல்ல தரமாக இருக்குங்க. அதேமாதிரி இந்த ஜெர்சி கிடாரி கன்றும் பாருங்கள், நல்ல நெட்டோட்டமாக அவ்வளவு லட்சணமாக இருக்குது. முக லட்சணமான நல்ல ஜாதி கன்றுங்க. இந்த கன்றுகள் எதுவுமே குறைய சொல்ல முடியாது. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்று. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா, அதாவது ஐந்து கிடாரி கன்றுகளும் சேர்த்து வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ எழுபத்தி ஐயாயிரம் ரூபா வருது. அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காரு. நீங்கள் கால் பண்ணி பேசி வாங்குங்க. இன்னும் ரேட்டை அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல நெட்டோட்டமாக நல்ல பெருங்கூட்டான கிடாரி கன்று இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. யாருமே தர முடியாத விலைக்கு வீட்லேயே விற்பனை செய்கிறதுனால கொடுக்குறாரு. கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நன்றி, வணக்கம்.